Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகேங்க. ஸோ இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் என்ன லெவல் எடுத்திருந்தோம், சரியா? அதை வந்து தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? நம்ம நேற்று கொடுத்த லெவல் தான் இது எல்லாமே. ஓகே. ஸோ நம்ம நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, சரியா? நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு மேலே வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லேட்டாக வந்து அப்டேட் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, செட்டில்மெண்ட் ப்ரைஸ்க்கு முன்னாடி உள்ள க்ளோசிங், அதாவது நம்மளுக்கு வந்து லாஸ்ட் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணி லெவல்ஸ் கொடுத்துருந்தோம், சரியா? அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஒன்பது மணிக்கு மேலே நம்மளோட டெலிகிராம் குரூப்லையும் வாட்ஸ்அப் குரூப்லையும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம செட்டில்மெண்ட் ப்ரைஸ்க்கு அப்புறம் வந்த லெவல்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் தான் இந்த லெவல்ஸ். ஓகேவா? ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் நம்மளுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி ரெண்டு அப்படின்ற லெவல். ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது. எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி சாரி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்கு, சரியா? ஸோ இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா S one and S two, சரிங்களா? இதுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இருந்திருக்காங்க, சரியா? எஸ் ஒன் அண்ட் எஸ் டூக்குள்ள தான் மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து என்ன செஞ்சு கிடைச்சது. ஓகேவா? ஸோ இந்த மூவ்மெண்ட்டும் நம்மளுக்கு வந்தது எஸ் ஒன் டு எஸ் டூக்கு வந்த லெவலுக்கு கூட நம்மளுக்கு வந்து என்ன செய்யலாங்க, பிடிச்சிருக்க முடியும். அதையும் நான் வந்து ப்ரீமியத்தில் வந்து காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? அது எப்படி அப்படின்னு. ஸோ நம்ம இன்னைக்கு ப்ரீமியம் வந்து என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா, ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் கால் அண்ட் புட் வந்து நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இன்னைக்கு வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நான் வந்து இப்போ கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணி காட்டுறேன். இந்த புட் ஆப்ஷன் நம்ம ஆஃப் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிளியராக தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர் ஒன்லேருந்து ஓப்பன் ஆகி நம்மளுக்கு ரிஜெக்ஷன் ஆகி டேரெக்டாக வந்து எங்கே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவல் வரைக்கும் வராங்க, சரியா? நம்மளுக்கு இந்த மிட் லெவல் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்றது நம்ம பார்த்துக்கலாம். மிட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி பதினொன்று, ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்பது, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி மூணு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். நம்ம காலையில மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுக்குற லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு தொண்ணூறு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ற லெவல்ஸ். ஓகேங்களா? சரி, இதுல நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் நம்மளுக்கு வந்து என்ன ஆயிட்டாங்க, நம்மளுக்கு ஆர் ஒன்லேருந்து ரிஜெக்ஷன் பண்ணிட்டு நம்மளுக்கு டேரக்டா வந்து மிட் லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ மிட் லெவல்லேருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு ரிவர்ஸ் ஆகி மேலே வர போறாங்க, சரியா? ஆனால் நம்மளுக்கு ஆர் ஒன்று தொடலை. ஏன் தொடலை அப்படின்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து சப்போர்ட் லெவலுக்கு வந்துட்டாங்க. புட் ஆப்ஷன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் லெவலுக்கு வந்துட்டாங்க. நான் இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ காட்டுறேன் பாருங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்ணிட்டாங்க, சப்போர்ட் லெவலுக்கு வந்துட்டாங்க. சப்போர்ட்லேருந்து என்ன பண்ணுறாங்க, புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுக்குறாங்க. ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு டேரெக்டாக எங்கே வர வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நம்ம காலில் மார்க் பண்ணி கொடுத்தோம் இல்லையா, அந்த நூற்றி முப்பத்தி ஏழு அது வரைக்கும் வராங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து என்ன செய்யலைங்க, புட் ஆப்ஷன் வந்து போல. நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இவங்க வந்து நூற்றி முப்பத்தி ஏழு வரும்போது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக சப்போர்ட் லெவல் வந்து ரீச் ஆயிருக்காங்க. சரியா? நம்மளுக்கு கரெக்டாக சப்போர்ட் லெவல்லேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கால் ஆப்ஷன் வந்து ரிவர்சல் ஆகிறாங்க. அதாவது நம்மளுக்கு எழுபத்தி ஒன்று அப்படின்ற லெவல்லேருந்து என்ன பண்ணுறாங்க, கால் ஆப்ஷன் ரிவர்சல் ஆகிறாங்க. சரியா? இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்ம வந்து நேற்று கொடுத்ததுங்க, நம்ம வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்தது கிடையாது. மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் பேச போகிறது இல்லை, நம்ம நேற்று கொடுத்த லெவல்ஸ் எல்லாமே. சரிங்களா? ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன ஆகிறாங்க, அதாவது கால் ஆப்ஷன் வந்து என்ன ஆகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தொன்னுலேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் ஆகி நம்மளுக்கு எங்கே வர போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிட் லெவல் மிட் லெவல் வந்து நம்மளுக்கு நூற்றி பதினொன்று. சரி, அந்த நூற்றி பதினொன்று வரைக்கும் நம்மளுக்கு போயிட்டு அங்கேருந்து அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்கன்னு நம்மளுக்கு அதுக்கு மேலே போக முடியல யாரால கால் ஆப்ஷனால. நம்மளுக்கு அங்கேருந்து அகைன் நம்மளுக்கு ரிவர்சல் ஆகி நம்மளுக்கு என்ன பண்றாங்க, கீழே வராங்க. சரியா? நம்மளுக்கு அங்கேருந்து ரிவர்சல் ஆகி நம்மளுக்கு கீழே வராங்க. அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு நூற்றி முப்பத்தேழுக்கு மேலே போகல. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களும் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, மிட் லெவலுக்கு கீழே வந்துட்டு கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் மீட் ஆகிறாங்க. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு நூற்றி தொண்ணூறு அண்டு நூற்றி பதினொன்று அந்த ரேஞ்சுக்கு உள்ள நம்மளுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் மீட் ஆயிட்டு அகைன் நம்மளுக்கு டாமினேட் பண்ணி யாருங்க கா புட் ஆப்ஷன் வந்து புட் ஆப்ஷன் தான் வந்து என்ன செய்றாங்க, கால் ஆப்ஷனை டாமினேட் பண்ணி அகைன் நம்மளுக்கு மேலே வந்து வராங்க. அதாவது நம்மளுக்கு மிட் ஆப்ஷனுக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, மிட் லெவலுக்கு மேலே வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து வராங்க. சரியா? புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மிட் லெவலுக்கு மேலே வந்துட்டாங்க. அதே போல இந்த நூத்தி முப்பத்தி ஏழு அந்த ரேஞ்ச் நம்மளுக்கு வந்து பிரேக் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்து கிடைக்குது. ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்து டேரக்டா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆர் டூ வரைக்குமே என்ன செய்றாங்க போறாங்க. அதாவது நம்மளுக்கு இரநூத்தி ஒன்பது அப்படின்ற லெவல் வரைக்குமே என்ன செய்றாங்க மார்க்கெட் வந்து போறாங்க புட் ஆப்ஷன். சரியா? அதே போல நம்மளுக்கு இங்க பாத்தீங்கன்னா கரெக்ட் தெரியும், கரெக்டா நம்மளுக்கு காலையில இருந்து என்ன செய்யலைங்க, எஸ் ஒன் வந்து நம்மளுக்கு என்ன செய்யல, பிரேக் பண்ணவே இல்லை. கால் ஆப்ஷனும் பிரேக் பண்ணல, புட் ஆப்ஷனும் பிரேக் பண்ணல. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் கரெக்டா நம்மளுக்கு புட் ஆப்ஷனும் என்ன செஞ்சிருக்காங்க, இதே எழுபத்தொன்னுல தான் சப்போர்ட் எடுத்து மேல போயிருக்காங்க. அதே மாதிரி கால் ஆப்ஷன் என்ன செஞ்சிருக்காங்க, இதே எழுபத்தொன்னு ஏரியால தான் சப்போர்ட் எடுத்து என்ன செஞ்சிருக்காங்க, மேல போயிருக்காங்க. சரியா? இவங்க வந்து நம்மளுக்கு நூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் போனாங்க. நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா மிட் லெவல் வரைக்கும் தான் போனாங்க, அங்கேருந்து ரிவர்சல் ஆயிட்டாங்க. சரியா? அதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த எழுபத்தொன்னு வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, இந்த கால் ஆப்ஷன் பிரேக் பண்ணும் பொழுது நம்மளுக்கு என்ன இருக்கு, புட் ஆப்ஷன்ல நல்ல ஒரு மூமெண்டம் வந்திருக்கு. சரியா? ஸோ இது நம்ம தெளிவாக கவனிக்கணும். நம்ம வந்து இந்த பிரீமியத்துல வந்து நிறைய வந்து கொட்டி கிடக்குங்க. நீங்க அந்த இதை பிரீமியத்தை வந்து நல்ல ஒரு ஒரு டீப்பாக கவனிச்சிங்கனாலே போதுமானது. நீங்க வந்து ஆப்ஷன் வந்து இன்னும் நல்லா கற்றுக்க முடியும். நாலேஜ் வந்து இதுல இருந்து இன்னும் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதை நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டாலே போதுமானது. நம்மளுக்கு கால் அண்ட் புட்டு, அதாவது நம்மளோட எதிரியும் பார்க்கணும், நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. நம்மளோட எதிரி என்ன பண்றான் அப்படின்றத நம்ம வந்து என்ன செய்யணுங்க, மெயினா வந்து கவனிக்கணும். சரியா? அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, சரி, இப்போ இது எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து திங்கக்கிழமை என்ன லெவல் இருக்கலாம், சரிங்களா? திங்கக்கிழமைக்குள்ள லெவல்ஸ் வந்து நம்ம என்ன செய்யலாம், இன்னைக்கே வந்து எடுத்துடலாம். ஸோ அது என்ன லெவல் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். சரியா? நம்ம இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா என்ன ஸ்ட்ரைக் வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கிறாங்க டிஃபரன்ஸ் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.
நம்மளுக்கு வந்து நீ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்துருச்சுங்க. நேற்று நம்மளுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம வந்து அதனால லேட்டாக தான் வந்து நான் வந்து வீடியோவே வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். சரிங்களா? நம்ம வந்து லேட்டாக ஏன் வீடியோ போடுறோம் அப்படின்னா இதுதான் காரணங்க. நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து லெவல்ஸ் வந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதனால வந்து நம்மளுக்கு லேட்டாக தான் நம்மளோட வீடியோ வந்து அப்லோட் வந்து ஆகுது. சரியா? ஸோ அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் கேட்டீங்க ஏன் லேட்டாக வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு காரணம் இதுதான். ஓகே, நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூறு, புட் ஆப்ஷன் வந்தீங்கன்னா எண்பத்தொம்போது. சரியா? அப்போ நம்மளுக்கு இதில் தான் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்காங்க. ஓகேவா? இங்கே தான் சிந்தட்டிக் பிக்சர் நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது ஃபியூச்சர் அங்கே தான் க்ளோஸ் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம். Okay, done. So நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக நம்மளுக்கு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி பத்து அப்படின்ற லெவல் வந்து வருது. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது அப்படின்ற லெவல் வந்து வருது. ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து வருது. சரியா? அதே போல நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி பதினொன்று, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படின்ற லெவல் வருது. இது எப்பவுமே நம்ம சொல்றது போல தாங்க. ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் எஸ் ஒன்னு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு இந்த லெவல் வந்து மார்க் போடும். அந்த லெவல்ஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். இதில் நம்ம டெலிகிராம் குரூப்லையும் வாட்ஸ்அப் குரூப்லையும். சரியா? ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, டன். ஓகே, நம்ம பிரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ பிரீமியம் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து தொண்ணூற்றி நாலு அப்படின்ற லெவல் வந்து வராங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி முப்பது அப்படின்ற லெவல் வந்து வருது. சரியா? அதே போல நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பது, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து வராங்க. சரியா? ஸோ இந்த லெவல் வந்து நம்மளுக்கு திங்கக்கிழமைக்குள்ள லெவல்ஸ். ஓகேங்களா? மண்டேக்கான லெவல்ஸ் இது. ஸோ இது வந்து நோட் பண்ணுங்க. இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு மாற போகிறது இல்லைங்க. இந்த லெவல்ஸ் வந்து எப்பவுமே நம்மளுக்கு இந்த ஒரே லெவல் தான் வரும். ஸோ இந்த லெவல் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து செய்யாதுங்க, மாறாது. சரிங்களா? இந்த லெவல் வந்து எப்பவுமே நம்மளுக்கு மாறாது. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கழிச்சு நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த ஸ்ட்ரைக்ல என்ன பண்ணுங்க, நீங்க இந்த லெவல் எல்லாமே போட்டீங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.